எங்கேயோ போகிறாங்களே இவங்க.
ஹலோ, ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கீங்கனாக்கா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நேச்சுரல் இயற்கை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னாக்கா லைக் பண்ணுங்கள். செல்வம் ஹாய். லைக் பண்ணிடுங்க செல்வம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹலோ செல்வம், ஹலோ. ஹா, லைக் பண்ணிட்டு போங்க. லைக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா வேணாம். தனுஜ் ஹாய். எனக்கு ஹிந்தி தெரியாதுப்பா. தமிழ் தமிழ். Wow, super. Like பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். இவங்க சண்டை போடுறாங்க. ஏய், அங்கேருந்து உங்களை சண்டை போடுறதுக்கு கூட்டின்னு வந்தேன். எவ்வளோ இருக்கு, போயிட்டு சாப்பிட வேண்டியது தானே. Thank you thank you. யாரோ ஒருத்தர் லைக் பண்ணியிருக்கீங்க, thank you. இவன் வந்த உடனே படுத்தாச்சு பா, வந்த உடனே படுத்தாச்சு. ஹலோ, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க.
நேச்சுரல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இங்கே பாருங்க, பட்டர்ஃப்ளை. என்னப்பா, மலை ஏறி வந்ததுக்கு டயர்ட் ஆயிட்டியா? ம், டயர்டே ஆயிட்டியா? ஏய், உன்னதான், டயர்ட் ஆயிட்டியா என்ன? சோம்பேறி கழுத இவ. இவ சோம்பேறி கழுத, தூங்கு மூஞ்சி. இவளுடைய வீடியோ சேனல்ல போட்டிருக்க, போயிட்டு பாருங்களேன். எங்க ஊர் மவுண்ட்டு எவ்வளோ நேச்சுரலாக இருக்கு பாருங்க. அந்த பக்கம்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும். அப்படியே வியூலாம் சூப்பராக இருக்கும். தெரியல. இந்த இதுக்கு அந்த பக்கமாக எங்கள் ஊரில் ஃபேமஸான ஒரு பெருமாள் கோவில் இருக்குங்க. சாட்டர்டே சாட்டர்டே வந்து அங்கே ஓப்பன். நிறைய மக்கள் வருவாங்க. அங்கே வந்தால் போதும், அந்த பக்கம் இருக்க வியூ எல்லாம் செம்மையாக இருக்கும். இந்த சைடில் தெரிய மாட்டேங்குது சரியா. அந்த பக்கம் செம்மையாக இருக்கும். செம்ம வியூங்க. ஆனால் வேற லெவலில் இருக்கும். குள்ள பண்ணே, என்ன சாப்பிட்றியா? புட்டு. அழகா இருக்கு.
சிவம் எங்க போயிட்டீங்களா? யாரோ ஒருத்தர் தான் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க. அழகான இடத்துல இருக்கிறது தான் ஆபத்தும் வரும்னு சொல்லுவாங்க. அதாவது பூச்சிங்களில் இருக்கிற மாதிரி செடிங்கள்லையும், ஒரு சில செடிங்கள்லையும். அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த செடி. இந்த செடி நம்ம மேலே பட்டுச்சுனாக்கா ரேஷஸ் மாதிரி ஆயிடும். ரொம்ப வலி தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் இந்த செடி. அங்கே இருக்கு, பார்த்து போகணும். என்ன பண்றீங்க நீங்க? பில்லு மேயாம போயிட்டு. ஐ அடா, என்னடி பண்ற? பாறையை கச்சி சாப்பிட்டுட்டு இருக்க பத்தி. கடிக்க முடியாது, இது பல்லு போயிடும். என்ன கஜினி மாதிரி ஆயிட்டியா நீ? ஆ? கஜினி மாதிரி ஆயிட்டியா? அதை கடிக்க முடியாது. ஓ, கடிக்க முடியாது அது. ம், போ, போய் எல்லாரும் சாப்பிட்றாங்க, அப்புறம் போய் நீ சாப்பிட்டு போ. ம். ஏய், எங்க போற? ஏய் பா.
கயிறு எங்க கட்டி வச்சுருக்குன்னு தெரியல. இவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்களே. நான் புதர்ல மாட்டிக்கிட்டேன். ஆமாவா? ஊவா ஊவா? ம்? என்ன? ஆ ஆ? என்ன பேசிட்டு போற? உன் பின்னாடியே வருவேன் நான். ஏய் ஏய் ஏய்! ஐயோ, கயிறு எங்க இருக்குன்னு தெரியலையே.